உலக அரசியல் வரலாற்றிலேயே வித்தியாசமாகவும் வேடிக்கையாகவும் இப்படிப்பட்ட ஒரு கட்சி இதுவரைக்கும் இருந்ததில்லை அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் வந்து தவெக கட்சி வந்து நிரூபிச்சுட்டே இருக்கு. வரக்கூடிய ஒன்பதாம் தேதி பாண்டிச்சேரியில அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதுல பல நிபந்தனைகள் வேற அரசு விதிச்சிருக்கு. தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எப்படி மோசேக்கு கடவுள் வந்து பத்து கட்டளையை வழங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறதோ அது மாதிரி பதினோரு கட்டளைகளை தங்களுடைய தொண்டர்களுக்கு வழங்கியிருக்கிறாரு. அது ரொம்ப சூப்பரா இருக்கு, அது ரொம்ப வேடிக்கையாகவும் இருக்கு. இப்போ இதுல தான் நமக்கு தவெக தொண்டர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, தவெக கட்சியினர் என்ன இதுல இருக்கிறாங்க, அவர்கள் எந்த மாதிரியான அரசியல் செயல்பாடுகளை இங்க நிகழ்த்த போறாங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு மிகப்பெரிய கெடுபிடிகளை வந்து அரசு வந்து விதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து உருவாக்குனாங்க. இப்போ ஈரோடு மாவட்டத்துல விஜய் அவர்களுக்கு இப்போதைக்கு ஒரு கூட்டம் வரக்கூடிய பதினேழாம் தேதி எழுபத்தி ஐயாயிரம் மக்கள் வந்து அங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதை சொல்லித்தான் அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு தனியார் மைதானம் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு, அதுல அனுமதி கேட்டிருக்கிறாங்க. காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல. ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் ஆயிட்டு இருக்கு, எவ்வளவு சிக்கல்கள் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும் விஜய் அவர்களுடைய கூட்டம். அந்த மாதிரி ஒரு சிக்கலை இங்கே ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் காவல்துறையினர் அந்த பகுதியை பார்வையிட்ட பிறகு இந்த இடத்துல உங்களுக்கு அனுமதி தர முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இன்னொரு இடத்தை காட்டி அதற்கு அனுமதி வாங்குறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில இணைந்த பிறகு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு, அதிமுகவினர் வராங்க அப்படிங்கிறத வெளியில காட்ட வேண்டிய தேவை இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தளவில் நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் இவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, தமிழக அரசு எங்களை வஞ்சிக்கிறது, எங்களுடைய மக்கள் சந்திப்புகளுக்கு சரியான அனுமதி தரல, எங்களை கா பார்த்து பொறாமப்படுறாங்க, விஜய் அவர்களுடைய வளர்ச்சி இவங்களுக்கு பிடிக்கல, அரசியல் ரீதியாக ஒழிக்க பார்க்குறாங்க, தொடக்கத்திலே இவர்கள் இப்படி பண்றாங்கன்னு சொன்னா இதை எப்படி பார்க்கறது, அந்த மாதிரி பல்வேறு விமர்சனங்களும் இதுவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மாநிலத்துல எந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை, அது மாதிரி மைதானத்துல வச்சு மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் ஐந்தே ஐந்தாயிரம் நபர்களை வந்து சந்திக்கிறதுக்கு தான் அனுமதி. அது மட்டுமல்ல, எல்லா பொறுப்புகளுமே உங்களுடையது. அங்க மருத்துவம், கழிவறை, பெண்கள், வயோதிகர்கள் வரக்கூடாது, கர்ப்பிணிகள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, நோயாளிகள் வரக்கூடாது, இப்படி கடுமையான கட்டுப்பாடுகள். அது மாதிரி எங்கேயும் ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாது.
பாண்டிச்சேரியில உள்ளவர்கள் மட்டும்தான் வரணும் இந்த கூட்டத்துக்கு, மா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவருக்கும் அனுமதி கிடையாது அப்படிங்கிற கண்டிஷன் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாம் போடுறாங்கன்னு சொன்னா, விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் அந்த நிலைமையில தான் இருக்காங்க. இப்போ இப்போ தர்மபுரியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மதுபான விடுதி, அதை வந்து மூடணும், மக்களுக்கு இடையூறாக இருக்கு, பெண்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லி தவெகவினர் வந்து போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் நல்ல போராட்டம், இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வரவேற்கப்பட வேண்டியது. மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கலாச்சாரம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஸ்டாப் பண்ணணும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுல அனுமதி வாங்கல, முதல்ல அந்த அனுமதி சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த போலீஸ்காரர்களுடைய தடையை மீறி இந்த போராட்டம் வந்து நடக்கு. இந்த போராட்டத்துல ஒரு தம்பி இந்த தடுக்கக்கூடிய போலீஸ்காரருடைய கையை கடிச்சு வைக்கிறார். இது மிகப்பெரிய வைரலான வீடியோவாக இப்ப சமூக வலைத்தளத்துல வந்து பரவிட்டு இருக்கு. இது ஒரு போராட்ட யுக்தியா, இல்லைன்னா வந்து தவெக வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லுதா? ஏற்கனவே வந்து மரங்கள்ல ஏறிட்டு இருந்தாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறினாங்க, இந்த போலீஸ்காரங்கள வசைபாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். பத்திரிகையாளர்கள் வரும்போது அவர்களுடைய களத்துல கட்சி துண்டை போட்டு இழுத்துட்டு வர்றது அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் சூப்பராக இருந்தது. இது இன்னொரு கட்டமாக வந்து கட்சி வளருதோ அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன தோணுது. அந்த மாதிரி சூப்பராக இருக்கு. அந்த தம்பி வந்து கடிக்கிறாரு. அவர் என்னன்னா ஒரு போராட்ட ஆயுதமாக வந்து களத்துல நின்று அந்த விஷயத்த பண்றாரு. இதை பார்த்து அடுத்தடுத்த போராட்டங்கள்ல தவெக கட்சியினர் வந்து செய்வாங்களோ அப்படிங்கிறது தெரியல. இப்போ அந்த தம்பி மற்றும் நான்கு நபர்கள் பேர்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கு தவெக கட்சியினுடைய நிலை. இதுல தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த பதினோரு கட்டளையை வந்து போட்டிருக்கிறாரு. ரொம்ப சூப்பரான கட்டளை. ஏன்னா இவர்கள் இந்த கூட்டங்கள் நடத்தக்கூடிய இடத்துலயே வந்து மரங்கள் இருந்தால் வெட்டிடணும் முதல்ல. ஏன்னா மரத்தில் ஏறிடுவான். டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாத இடத்துல வந்து நம்ம போராட்டத்துக்கு அனுமதி வாங்கணும். ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறிடுவான், தடுக்க முடியாது. மின்கம்பத்தில் ஏறி கொடியெல்லாம் கட்டிடுவான். என்ன இருந்தாலும் அவர்களுக்கு வந்து விஜயை பார்த்தா போதும், தங்களுடைய உயிர் போனாலும் பிரச்சனை கிடையாது, பக்கத்தில் இருக்கவன் செத்து கீழே விழுந்தாலும் பிரச்சனை கிடையாது, குழந்தைகள் மாண்டாலும் கிடையாது. T V K T V K T V K Vijay Vijay, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் முதல்வர். இது மட்டும்தான் அவர்களுடைய ஸ்லோகனா இருக்கு. வேற எதுவுமே அவர்களுக்கு தெரியல. இங்க என்ன அரசியல் நடக்கு, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, திருப்பரங்குன்ற மலையில வந்து என்ன நடக்கு, அது கட்சிக்கே தெரியல, கட்சியில இருக்கக்கூடிய தலைவருக்கே தெரியல. திருப்பரங்குன்றம் வேற எங்கேயோ இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறார் போல விஜய் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பேசல.
இந்த நோன்பு காலம் வந்துட்டுன்னா குல்லா போட்டுட்டு போயிடுவாங்க நிறைய பேர். அப்போ நிறைய பேர் போய் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வந்து பேசிட்டு கஞ்சியும் குடிச்சிட்டு வருவாங்க. இப்படி ஒரு அரசியல் வந்து இங்கே ஓடிட்டு இருக்கு, குல்லா அரசியல். அப்ப இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல இது பாதிப்பு, தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இது பாதிப்பு. இதுல வெளிப்படையாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தமிழ்நாடு அயோத்தியாக மாறுறதுல என்ன சிக்கல் அப்படிங்கிறத கேட்கிறாரு. அப்போ இவர்கள் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்யறாங்க, அதை வெளிப்படையாகவே பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்கு எதிராக நீங்க சமத்துவத்தை பேசுறீங்க, உங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக, அந்த பாஜக சங் பரிவார அமைப்புகள் இதுல முன்ன வந்து நின்று இந்த வேலைகளை வந்து செய்து, இன்னும் சொல்ல போனா திருப்பரங்குன்றம் மலையில புதிதாக அந்த தீபத்தூணுன்னு இவர்கள் சொல்லக்கூடிய இடத்துல பற்ற வைக்க இருக்கக்கூடிய நெருப்பு, இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு எதிராக பற்ற வைக்கக்கூடிய நெருப்பு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு எதிராக பற்ற வைக்கக்கூடிய நெருப்பு, அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. இந்த தொழில் வளத்தை, தொழில் வளர்ச்சியை மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா இதன் மூலமாக ஒரு கலவரத்தை உருவாக்குற போது இதனுடைய விளைவுகள் எல்லாம் படுபயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே கோவை மாவட்டத்துல எல்லாம் நம்ம பார்த்தது, கன்னியாகுமரி மாவட்டத்துல நம்ம பார்த்தது, அங்க இருக்கக்கூடிய சமூக இணக்கங்கள் எவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கு, கோவை மாவட்டத்துல எந்த அளவுக்கு பிரச்சனையாக அது உருவெடுத்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு தான் அந்த காயங்கள் எல்லாம் மாறி மக்கள் வந்து சுமூகமாக மறுபடியும் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக கலவரத்தை ஏற்படுத்தி அங்க இஸ் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புவாதத்தை உருவாக்கி இந்துக்களை கையில் எடுக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து இவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இவர்களுக்கு செய்யணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இவர்களுக்கு அயோத்தி வேணும், ராமர் கோயில் வேணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கு. இதை எதிர்த்து நியாயமான முறையில தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ஏன் பேசல? தமிழகத்தினுடைய நல்லிணக்கத்திற்கு ஒரு குந்தகம் ஏற்படும் போது ஏன் வாய் திறக்கல அப்படிங்கிறது தான் நம்முடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இதுல தான் ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் போடும்போது வந்து யாரை எதிர்க்கணுமோ அவர்களை எதிர்க்காம, போராட்டம் நடத்தும் போது யாரை எதிர்க்கணுமோ அவர்களை எதிர்க்காம இங்க இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கிறார்கள். இப்ப பாண்டிச்சேரியில போய் யாரை எதிர்ப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்ப என்ஆர் காங்கிரஸுக்கு கூட இவங்க வந்து படு பயங்கர நெருக்கமாக இருக்காங்க. அவர்கள் கூட கூட்டணியில் இருக்கிறது வந்து பாஜக. அங்க போய் ஸ்டாலினை எதிர்த்து பேசுவாங்களா? இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சியை எதிர்த்து பேசுவாங்களா? அங்க இருக்கக்கூடிய அரசியல் இவர்களுக்கு தெரியுமா? யாரை எதிர்த்து பேசுறதுக்கு மக்கள் சந்திப்பு? இல்லைன்னா மக்கள்கிட்ட போய் மனு வாங்கிட்டு வருவாரா இவர்? இப்போ ஜனநாயகன் படத்தினுடைய பஞ்சு டயலாக் எல்லாம் அங்க பேசி மக்களை கைதட்ட வச்சுட்டு திரும்பி வருவாரா?
இன்னும் நான் சொல்றேன், அங்க போயும் அவர் வந்து திமுக அரசையும் ஸ்டாலினையும் விமர்சித்து தான் பேசுவார். வேற எதுவுமே அவருக்கு தெரியாது. அவருடைய நோக்கம், அவருடைய முதலாளிகள் சொல்றது அதை தான். சரி, நம்ம இங்க திருப்பி வரோம். இந்த கூட்டத்திற்கு தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர், பதினோரு கட்டளைகளை இது பண்ணியிருக்காருன்னு சொன்னேன்ல, அதுல மிக மிக முக்கியமான கட்டளையாக ஒன்பதாவது கட்டளை, அதெல்லாம் அதெல்லாம் சோசியல் மீடியால எல்லாம் நல்லா வெளிவந்துட்டு இருக்கு, செய்தித்தாள்கள் எல்லாம் நல்லா வெளிவந்துட்டு இருக்கு. பார்டர் தாண்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக வந்து சொல்றாரு. அதுல ஒன்பதாவது கட்டளை தான் நம்முடைய விஜய் தொண்டர்களுக்கு மிகவும் பொருந்தக்கூடிய கட்டளையாக இருக்கு. இந்த கட்டளை வந்து ரொம்ப சூப்பரான கட்டளை. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்டுகள், சுவர்கள், மரங்கள், மரங்களை வெட்ட மாட்டாங்க, மரங்களை ஏறக்கூடாது, மரங்கள், வாகனங்கள், பஸ், வேன், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள், கொடிக்கம்பங்கள் ஆகியவற்றின் மீது ஏறக்கூடாது. சரியா? ஏன்னா தொண்டர்களே அந்த மனநிலையில தான் வராங்க. வந்த உடனே முதல்ல அவங்க பார்க்கறது இங்க எந்த மரம் இருக்கு, எந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, எந்த மின்கம்பம் இருக்கு, எங்க ஏறலாம், பில்டிங் எங்க இருக்கு, ஓடு எங்க இருக்கு, அதான் பார்க்கறான். கா காம்பவுண்ட் எங்க இருக்கு, ஏறிடலாம். அவனுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் இல்லை விஷயம். விஜய் அவர்களை வந்து நம்ம முதல்வர் ஆக்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுக்கு விஜய் அவர்களை பார்த்துட்டா போதும், அதுதான் அவனுடைய குறிக்கோளாகவும் நோக்கமாகவும் இருக்கு. அதுல ரொம்ப கடுமையாக வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போட்டுட்டாரு. ஏன்னா விஜய் அவர்களை இட்டுட்டு வந் வந்து இட்டுட்டு போறது வந்து எவ்வளோ பெரிய சிக்கல் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும், எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏற்கனவே கரூரில் வந்து நாற்பத்தி ஒரு உயிர்கள் அப்பாவி மக்கள் வந்து செத்து போனாங்க விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இங்கே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கடுமையான நிபந்தனைகளை பாண்டிச்சேரி அரசு வந்து விதிச்சது. அதற்கு எந்த எதிர்வினையும் வந்து இவர்களுடைய தரப்புல இருந்து வரல. தமிழகத்துல தான் இவர்களுடைய டயலாக் எல்லாம் நடக்கும். பாண்டிச்சேரி அரசை எதிர்த்து அவர்கள் எதுவுமே பேசலை, எந்த விஷயமுமே வந்து பண்ணலை அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. குறிப்பாக வந்து மின் விளக்குகள், மின் கம்பங்கள், மின் மாற்றிகள், டிரான்ஸ்ஃபார்மர்ல டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறவே கூடாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லிட்டாரு. அது மாதிரி சிலைகள், தலைவர்களுடைய சிலைகள் இருக்கும்ல, சிலைகள், அதை சுற்றி வச்சிருக்கக்கூடிய கம்பி வேலிகள், அதுல வந்து கண்டிப்பாக ஏறக்கூடாது. இப்போ இவர்கள் அந்த கூட்டத்துக்கு கம்பியெல்லாம் வச்சு பாதுகாப்பு வைக்கும்போது கிரீஸ் தடவுவாங்கல்ல, அங்கே போய் கிரீஸ் தடவ முடியாது. அது வந்து ஏற்கனவே அரசாங்கத்துக்கு சொந்தமான இது. அங்கே போய் நீங்கள் எப்படி போய் கிரீஸ் தடவுவீங்க? அப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறதுனால இவர் சொல்லிட்டார், நீங்கள் வந்து அங்கே போயிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்றார். போகக்கூடாது, ஏறக்கூடாது, பக்கத்திலேயே இது பண்ணிடக்கூடாது. கம்பி தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றின் அருகில் செயல் செல்வதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து திட்டவட்டமாக பேசுகிறாரு. கரெக்டாக வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தொண்டர்களுடைய மனநிலை, எண்ண ஓட்டம், அவருடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இதெல்லாம் பார்த்து கரெக்டாக இந்த கட்டளை வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரியுது. அது மாதிரி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளின் போது அப்பகுதிகளில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கும் எவ்வித போக்குவரத்து இடையூறும் ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும் கரூர்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி. இந்த ஆம்புலன்ஸ் செத்து போனவங்களை எடுத்துட்டு போறதுக்கு, மயங்கி விழுந்தவனை எடுத்துட்டு போறதுக்கு வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களை எல்லாம் போட்டு அடிச்சானுங்க. ஏன் விஜய் அவர்களுடைய கூட்டத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த நீங்க வாரீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? திமுக அரசாங்கத்தினுடைய கைக்கூலியா நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் இந்த மாதிரியான வினை எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ யதார்த்தம் என்ன, எதுக்கு ஆம்புலன்ஸ் வரும் அப்படிங்கிறது கூட தெரியாம அவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் தலைவர் இப்படி பேசியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த வாகனத்தை வந்து நீங்க பின்தொடரவே கூடாது. கூட்டத்துக்கு வரும்போது விஜய் அவர்கள் வரக்கூடிய வாகனத்தை பின்தொடரக்கூடாது, அதுல கண்ணியமாக இருக்கணும். கூட்டம் முடிஞ்சு வெளியில போகும்போதும் நீங்க வந்து விஜய் அவர்களுடைய வாகனத்தை பின்தொடரக்கூடாது. இப்படி பதினோரு கட்டளைகளை வந்து விதிச்சிருக்கிறாரு. இவர்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இவர்கள் என்ன அரசியலை பேசுவாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வியாக நமக்கு இருக்கு. அங்க போய் என்ஆர் காங்கிரஸை எதிர்த்து பேசுவாங்களா, பிஜேபி எதிர்த்து பேசுவாங்களா, இல்லைன்னா தமிழகத்தில் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய டிஎம்கே எதிர்த்து பேசுவாங்க, மத்திய அரசு பாஜகவை எதிர்த்து பேசுவாங்களா, என்ன பேச போறாங்க? அவரே குழம்பி போயிருப்பாரு. என்ன எழுதுறது அப்படிங்கிற நோட்ஸ் எல்லாம் இப்போ எடுத்துட்டு இருப்பாங்க. படு தீவிரமாக அவர்களுடைய டீம் வந்து செயல்பட்டு அதையெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஆனாலும் பார்ப்போம், இது எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் அவர்களுடைய இந்த மக்கள் சந்திப்பு நடக்கணும் அப்படிங்கிறது தான். என்ன பேசினாலுமே இது வந்து நடக்கணும், மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் பாதிப்புகளும் இருக்கக்கூடாது. நம்ம இதெல்லாம் பேசுறதுனுடைய நோக்கம் வந்து விஜய் அவர்களை நம்ம எதுக்குறது இல்லை, அவருடைய அந்த செயல்பாடுகள், அவருடைய கொள்கை இல்லா கொள்கை, இதைத்தான் நம்ம எதுக்குறோம். வேற நமக்கும் அவருக்கும் வாய்க்கா வரப்பு சண்டை எதுவுமே கிடையாது. விஜய் அவர்களே தன்னை அரசியல் ரீதியாக ரொம்ப வலிமையாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராகவும் மட்டுமல்ல, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபிக்கு எதிராகவும் அவர்களுடைய தங் தந்திரங்களுக்கு எதிராகவும் வலிமையாக நிற்கிற போது நிச்சயமாக நம்ம அவர் கூட நிற்போம். அதுதான் நம்முடைய கொள்கையும் கூட. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.